வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த ஜோதிட ஃபீல்டில் இருபது வருஷமாக இருக்கோம். முதல்ல Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜோதிட தகவல், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட எந்த தகவல் வேணாலும் கீழே வந்து நம்ம நம்பர் போயிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். அது இல்லாமல் ஜோதிட வகுப்பு எடுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். திருமண புள்ளி திருமண லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். அதில் எந்த தேதி, எந்த அந்தரம், எந்த தசை, எந்த புத்தியில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த வயசுலேருந்து தொழில் சரியான முறையில் அமையுங்கிறத சொல்ல முடியும்னு சொல்லி வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய எல்லா ஜோதிட சந்தேகங்களுக்கும் கீழே என்னுடைய நம்பர் போயிட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் ஜாதகம் பார்க்கப்படும். குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகிரகங்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லாம் நலமும் வளமும் கிடைக்கட்டுன்னு சொல்லி இப்போ வாங்க பன்னெண்டு ராசிக்குள்ளே தை மாதத்துக்கு கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மீனராசி அன்பர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பை செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை பாதியில் நின்றிருந்தால் அந்த வேலையை தொடங்கி முடித்து கொடுப்பீர்கள், அதற்குண்டான உதவிகள் கிடைக்கும். அதாவது இப்போது ஒரு வண்டி வாங்குறீங்க, அந்த வண்டி வந்து ரிப்பேராக இருக்குது, அது செய்யாமலே இருக்குன்னா அந்த வண்டியுடைய வேலை செஞ்சு முடிப்பீங்க. ஒரு வீடு கட்டி கொடுக்குறாரு ஒரு இன்ஜினியர் அப்படின்னா அவருடைய வேலை பெண்டிங்காக ஆள் கிடைக்கல அப்படின்னா அந்த ஆள் எல்லாம் கிடச்சி அந்த வேலையை முடித்து கொடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒன்று சொல்லி அதை செய்கிறதே இல்லைன்னா அந்த செயலை இப்போ முடித்து அந்த குடும்பத்துக்குள்ளே எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி கொடுப்பீங்க. அதாவது குடும்பத்தை வந்து தனக்குள்ளே வச்சு சுமக்கிற ராசிக்காரராக இருப்பீங்க மீன ராசிக்காரங்க. அதை எல்லாத்தையும் போட்டு அதை எடுத்து இங்கே செய்யணும், மாமா மச்சனுக்குலேருந்து என்ன சொல்லலாம், எல்லாத்து விஷயத்தையும் இவங்களே எடுத்து கட்டிக்கிட்டு வேலை பார்க்கறது, அப்புறம் சங்கடப்படுறது. இல்லைன்னா இவங்க வந்து யா நம்ம நல்லதை சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மனசு வருத்தப்படுறது. உங்களை வந்து நீங்களே போய் முன்னாடி நின்று எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய மனசுடையவருங்க மீனராசிக்காரங்க. அப்படி செய்கிறப்ப என்ன ஆகுது, அதுலேயும் ஏதாவது தவறு வந்துடும். இந்த தவறுனால என்ன ஆகுது, குழப்பமாயிருது மனசு. அப்போ குழப்பமாகிறதுனால ஒவ்வொரு செயலையும் பெண்டிங் போட்டுடுறீங்க. மீனை வந்து தரையில் எடுத்து போட்டால் தத்தளிக்கும், அந்த மாதிரி தான் உங்கள் மனசு. தண்ணியிலிருந்து வந்து வெளியில் விழுந்துட்டு தத்தளிக்கிற மாதிரி அடை இடைக்கிடையில தத்தளிக்கும். அப்புறம் நீங்களாக சமாதானப்படுத்திட்டு நீங்களாக இருப்பீங்க. உங்கள் உங்களை நீங்களே வந்து சமாதானப்படுத்திக்குவீங்க. அப்போ இந்த சமாதானம் தான் உங்களுக்கு ஒன்று ப்ளஸ்ஸு. உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கிறது தான் ப்ளஸ்ஸு. மீனராசிக்காரங்க அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திக்கிறது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்போது அவங்க சங்கடத்திலிருந்து அவங்களே வெளியே வரக்கு முயற்சி பண்ணுறாங்க.
இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது தான் மீனராசி. அப்போது மீனராசிக்கு உண்டான அமைப்பு தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பம், தொழில், நண்பர்கள், அதே மாதிரி கணவன் மனைவி உறவு நிலை, ஒரு அதாவது இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்போது தொழில் வந்துட்டு வெளியூர் போயிட்டு வர்றது, இல்லை வெளியூர் தொழிலுக்கு போனவங்க வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் மீனராசிக்கு நடக்கும். அப்போது இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி, குடும்பம், தொழில், சொந்தம், வேலை, அதாவது நிறுத்தப்பட்ட வேலைகள், இது எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய சக்தி மீனராசிக்கு கிடைக்கும் தை மாதத்தில். அப்போது இந்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு அதுக்குண்டான நல்ல நல்ல வழிவகைகள்லாம் கிடைக்கும். அப்போது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட நபர்களால் ஏதாவது ஒரு பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அரசாங்க தொடர்பில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதில் ஜாக்கிரதையாக கவனமாக கையாளணும். அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரர்கள், மீனராசிக்காரங்களுக்கு மூத்த சகோதரர்களால் சகோதரர்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள நல்ல நல்ல மருத்துவங்களை தேடிக்க சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இந்த மீனராசியில் இருக்கிற வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான செயல்பாடு செயல்படும். அப்போ அது அவங்க அவங்க ஜாதக பிரகாரம் சுய ஜாதகத்தில் என்ன தசை என்ன புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ அதையே நாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம நடந்தோம் அப்படின்னம்னா நல்ல நல்ல வெற்றி நடக்கும். இப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு உண்டான வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் கூடல் மாணிக்க க்ஷேத்திரம்னு இருக்குது. இந்த கூடல் மாணிக்க க்ஷேத்திரத்துக்கு போய் அங்கே போய் கும்பிட்டுட்டு வர்றப்போ, அதே மாதிரி ஆந்திராவில் குடிமட்டங்கிற ஊரில் சிவன் கோயில் இருக்குது. ஆந்திரா குடிமட்டம் அப்படிங்கிற இடத்துல பரசுராமர கோயிலிருந்து கொண்டு வந்து நிறுவப்பட்ட லிங்கம் சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும். நம்ம சொந்த ஊரில் இருக்கிற எல்லா தெய்வத்தையும் கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தெய்வத்தை கும்பிட்றப்ப சிறப்பான வழிபாடாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.